அனைவருக்கும் வணக்கம். நம்ம குலதெய்வத்துக்கு வந்து எந்த எண்ணெயை ஊற்றி நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வத்தோடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம எந்த தெய்வத்தை கும்பிட்றதா இருந்தாலும் முதல்ல நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா குலதெய்வம். குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாவே மற்ற தெய்வங்களோடைய எல்லா அருளாசியும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைச்சிடுங்க. குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் செஞ்சிட்டு வராங்க ஒரு குடும்பத்தில் அப்படிங்கும்பொழுது குலதெய்வ வழிபாட்டை செஞ்சிட்டு வர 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 உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள், பரிகார தெய்வங்கள் இது எல்லாமே உங்களுடைய வேண்டுதல் என்ன இருந்தாலும் அதை வந்து உடனே நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ஏதாவது குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் வேண்டுதல் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்பொழுது அதை வந்து நம்ம முறையாக செஞ்சிடணுங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிலர் வந்து வருடத்துக்கு ஒரு முறை தான் கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வ வழிபாடு செய்வாங்க. குலதெய்வத்தை வந்து நம்ம தினமும் வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணுங்க. குலதெய்வ கோயிலுக்கு வந்து நம்ம மாதந்தோறும் கூட போகலாம், இல்லை அமாவாசை பௌர்ணமி நாட்களில் போகலாம். இந்த மாதிரி நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும்பொழுது நமக்கு நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு வந்து நம்மளால் முடிந்த திருப்பணிகளை வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. குலதெய்வ கோயிலுக்கு வந்து எண்ணெய், திரி இந்த மாதிரியான பொருட்களை வந்து வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது வழக்கமாக நம்ம வச்சுருக்கணும். குலதெய்வத்தை வந்து படையலிட்டு வணங்கிட்டு வரோம் அப்படிங்கும்பொழுது எல்லா தெய்வத்தோடைய ஆசியும் அருளும் வந்து நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. இப்போ குலதெய்வத்தோடைய ஃபோட்டோ வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிற சந்தேகம் ஒரு சிலருக்கு இருக்கும். ஒரு சிலர் வந்து வணங்கக்கூடிய தெய்வம் வந்து ஆக்ரோஷமான தெய்வமாக இருக்கும். அதனால் வந்து அந்த மாதிரியான ஃபோட்டோலாம் வந்து உக்கிர தெய்வங்களுடைய ஃபோட்டோவை வந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சாந்தமான சுவாமியாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அந்த தெய்வத்தோடைய படத்தை வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். அப்படி நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது எப்பொழுதுமே உங்களுடைய குலதெய்வத்தோடைய அருள் வந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்துகிட்டே இருக்குங்க. அதே மாதிரி குலதெய்வத்துக்கு ஏற்ற எண்ணெய் வந்து என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இலுப்பை எண்ணெய். இந்த குலதெய்வம் மட்டும் இல்லைங்க, எல்லா கடவுளுடைய சக்தியும் ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த இலுப்பை எண்ணெய்க்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இலுப்பை எண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா 1000 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சதுக்கு சமம் அப்படின்னே சொல்லலாம். இதனால் பார்த்துட்டிங்கன்னா இப்போ சிவன் கோயிலெலாம் பெரும்பாலும் இலுப்பெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. இப்போ குலதெய்வத்தோடைய அருள் வந்து ஒரு குடும்பத்துக்கு எப்போதுமே கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கும்பொழுது வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு அகல் விளக்கில் இலுப்பெண்ணெயை ஊற்றி நீங்கள் 2 திரி ஒன்றா சேர்த்து திரிச்சு போட்டு குலதெய்வத்தோடைய பெயரை வந்து நீங்கள் சொல்லிவிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையிலையும் தீபம் ஏற்றிட்டு வரீங்க அப்படிங்கும்பொழுது உங்களுடைய குலதெய்வத்தோடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இப்போ குத்து விளக்கு ஏற்றுறீங்க அப்படிங்கும்பொழுது இலுப்பெண்ணெயை ஊற்றி நீங்கள் வந்து மஞ்சள் நிற திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது குபேரனுடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ நிறைய கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் குத்து விளக்கில் வந்து சிவப்பு நிற திரி போட்டு இழுப்பெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவரத்துக்கு உண்டான வழி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி விடியற்காலை நேரத்தில் ஒரு மண் அகல் விளக்கில் 1 ரூபாய் நாணயத்தை வந்து போட்டுட்டு அதில் இழுப்பெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு நீங்கள் 2 திரியில் ஒன்றா சேர்த்து திரித்து கிழக்கு பக்கமாக பார்க்குற மாதிரி நீங்கள் அந்த அகல் விளக்கை வந்து ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும்பொழுது உங்களுடைய குலதெய்வத்தின் அருளானது பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ நாங்கள் குலதெய்வ கோயில் அப்படிங்கிறது எங்களுக்கு தூரமாக இருக்குது, நாங்கள் வருடத்துக்கு ஒரு முறை தான் போகிறோம், இல்லை விசேஷ நாட்களில் மட்டும்தான் போகிறோம் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த மாதிரியான தீப வழிபாட்டை வந்து நீங்கள் செஞ்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்துக்கு குலதெய்வத்தோடைய அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைத்து மற்ற தெய்வங்களுடைய அருளும் நிறைவாக உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.